1730வது வருஷம் ராமநாதபுரத்தை ஆண்ட செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதிக்கும் மற்றும் சங்கந்தி முத்தாத்தாளுக்கும் ஒரு மகள் பிறந்தது. அந்த மகளுக்கு அவர்கள் வேலு நாச்சியார் என்று பெயர் வைத்தனர். 16 வயதில் சிவகங்கை சீமை மன்னரான முத்துவடுகநாத தேவரை திருமணம் செய்து வைத்தார். மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த இவரது வாழ்க்கையில் ஒரு சூழ்ச்சி நடந்தது. ஆற்காடு நவாப் முகமது அலி ஆங்கிலேயர்களுடன் இணைந்து காளையார் கோயிலில் இருந்த முத்துவடுகநாதரை சூழ்ச்சி செய்து கொன்றனர். அதன் பிறகு மருது சகோதரருடன் தப்பி சென்ற வேலுநாச்சியாரின் மனதில் ஓடிக்கொண்டிருந்ததெல்லாம் மீண்டு வந்து சிவகங்கை சீமையை மீட்பேன் என்ற வார்த்தைகள் மட்டும்தான். வேலுநாச்சியாரின் படையில் இருந்த ஹைதர் அலியின் வீரர்கள் பீரங்கி குண்டுகளால் ஆங்கிலேயர்களை கலங்கடித்துக் கொண்டிருந்தார்கள். மற்றொரு பக்கத்தில் பெரிய மருது மற்றும் சின்ன மருது ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். கடைசியாக குயிலி ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கை கண்டுபிடித்தார். அதை அழிப்பதற்காக மொத்த ஆயுத கிடங்கையும் தீ வைத்து கொளுத்தினார்கள். பின்பு அந்த ஆயுத கிடங்கு வெடித்து தானும் அதில் இறந்து போனார் குயிலி.